வணக்கம். 96 தத்துவங்களில் ராஜச குணம், ராட்சஸ குணம் படைத்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ராட்சஸ குணம் படைத்தவர்கள்னால தான் இந்த நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், இந்த உலகத்தவே இயக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க தான். மேக்சிமம் அவங்களோட செயல்பாட்டில் தான் எல்லா பிரச்சனைகளும் உருவாகுது. அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னா, சொன்ன சொல் தவறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு காரியம் இருக்குது அப்படின்னா தான் அந்த சொன்ன சொல் தவறாமல் உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க. அதே சமயத்தில் இவங்களோட எண்ணமெல்லாம் அடுத்தவங்களோட புகழ் இதெல்லாம் இருக்காது, இவங்களோட தற்பெருமையை பற்றி இருக்கும். இவங்க எப்படியெல்லாம் செல்ஃபிஷாக இவங்களோட கண்ட்ரோலில் எல்லாத்தையும் எப்படி வச்சுக்கிறதுங்கிறத வந்து எப்பயும் சதா யோசிக்கக்கூடிய மனப்பான்மை இருப்பாங்க. இவங்க அதிகாரம் இவங்ககிட்ட இருக்கணுங்கிறத எப்பயும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எண்ணற்ற தொழில் பண்ணுவாங்க இவங்க. இதுதான் இல்லை, நிறையா தொழிலெலாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் தான் இவங்க எப்பயுமே பண்ணுவாங்க. ஒரே தொழிலோட நின்றுக்க மாட்டாங்க. அடுத்து இவங்களோட செயல்லாம் நம்ம டக்குன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்கள ஒரு நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்லவராக தெரியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேறு மாதிரி மோசமான மனுஷனாக தெரிவான். வசதி படைத்தவர்களுக்கு, இவங்களை விட மேல் நோக்கி இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்களுக்கு இவங்க நல்லவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து ரொம்ப ஏழ்மையாக அதை தேவைன்னா தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மனோபாவம் அவங்ககிட்ட இருக்கும். அப்புறம் எதிர்வினையாற்றுவாங்க, அதிகமாக எதிர்வினையாற்றுவாங்க. அவங்க நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும், அவங்கள டாமினேஷன் பண்ணியோ அவங்களோட இமேஜை டச் பண்ணியோ லைட்டாக ஒரு வார்த்தை விட்டீங்கன்னு வைங்களேன், சீருவாங்க. அப்படியே வாயை மூடு, நீ பேசாத, உன் வேலையை பாரு. அந்த கோபம் வந்து அப்படி சொடக்கு போகிற நேரத்துக்குள்ளே வந்துடும். சர்ருன்னு கோபம் வந்து முன்னாடி நிற்கும். காம இச்சைகளும் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள், வேறு வேறு மறைமுகமான தொடர்புகள்லாம் அதிகமாக வச்சுக்குவாங்க இந்த ராட்சஸ குணம் உள்ளவங்க. அது இல்லாமல் புறவினை, அதை தான் எதிர்வினை ஆட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் புறத்தூண்டுதலை அதிகமாக செயல்படுத்துவாங்க. அந்த அவன் என்ன, அவனை போய் ஃபாலோ பண்ணு, கரெக்டாக பண்ணு, நம்ம ஆஃபீஸ் வந்துட்டு போனால் அவன் யாருக்கிட்ட போய் மீட் பண்ணுறான்னு பார்த்துட்டு வா, எல்லாத்துக்கும் அங்கங்கே ஒரு ஆளுகளை வச்சு செயலாக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க செய்கிற வேலையெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க, இன்னொருத்தன் தலையில் சுமத்தி அவனை செய்ய வைப்பாங்க.
எப்பயுமே இவங்க வேலையை இவங்க பார்க்கவே மாட்டாங்க. சில ஆஃபீஸ்லாம் பாருங்களேன், வந்த வேலையை விட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி ஆளுங்க. அதே சமயத்தில் கண்காணிப்பு, இந்த ஒற்றர் படையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ணுறது, நம்ம அதிகமாக சந்தேக குணம் அவங்ககிட்ட இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களவே நம்ம எவனையும் நம்ப மாட்டான். எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சால் மட்டுமே நம்புவான். அப்பயும் கூட ஒரு கண்ணோட்டம் வச்சுருப்பான். ஏன்னா இவன் எப்போ வேணால் மாறிடுவான் அப்படின்னு நினச்சிக்குவான். இவங்க தேவகுணத்தோட ஆளுகளை, தேவகுணம் படைத்தவர்களை நிறையா கூட வச்சுக்குவாங்க. அவங்கக்கிட்ட யார் நல்லவங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறையா நல்ல மனிதர்கள் அவங்கக்கிட்ட வேலை செய்வாங்க. அதனால அவங்களையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அவரையும் அதே போல் நம்ம முடிவு எடுத்துருவோம், அவரும் நல்லவராக தான் இருப்பாருன்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்குவாங்க. அவங்க மக்கள் சேவையெல்லாம் பார்த்திங்கன்னா அபூர்வமாக பண்ணுவாங்க. இவங்க செய்கிற சேவையெல்லாம் உதவியெல்லாம் பார்த்தா நமக்கு பயங்கர வியப்பாக இருக்கும். பயப்படுறதெல்லாம் அவ்வளவு பெரிய ஒரு உதவி செய்வாங்க. உதவின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டா இவன் நமக்கு தேவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவனை கண்ட்ரோலில் வைக்கணும்னா என்ன வேணாலும் ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருவாங்க, ஒரு காரை வாங்கி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பல இடங்களில். என்ன வேணாலும் ஒரு உதவி செஞ்சு அவங்கள தன் பக்கம் வச்சுக்குவாங்க. அந்த அந்த அப்படிப்பட்டவங்க ஒழுக்கத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஒழுக்கமாக இருக்கணும்னு அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. மறைமுகமான கேடுகட்ட வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்ருப்பாங்க. எப்பயுமே நீ ஒரு மனுஷன்னு போய் முன்னாடி நின்றுட்டாவே அவனோட லாபம் நட்ட கஷ்டம் கணக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவனால் நமக்கு என்ன ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கணக்கு பார்த்துருவாங்க. லாபம் இருந்தால் மட்டுமே வலிவாங்க, பேசுவாங்க. இல்லைன்னா அவங்களேருந்து எப்படி விலகலாம், அவங்கள எப்படி விரட்டி அடிக்கலாங்கிற வேலையும் பண்ணிடுவாங்க. இவங்ககிட்ட யார் போய் நின்னாலும் அவங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும். அவங்கள மேல் அவங்க அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் யாருமே அவங்கள மீறி பேசக்கூடிய நபர்களை வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்க சொன்னால் சரி சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நபர்களை மட்டும் கூட வச்சுக்குவாங்க. அவங்ககிட்ட மட்டும் ரொம்ப பேசுவாங்க. அவங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுகிறவங்களெல்லாம் கட் பண்ணி துரத்தி அடிச்சிருவாங்க. அந்த ராட்சச குணம் படைத்த மனிதர்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் டஃப்பான மனிதர்கள் இவங்க. இவங்களை வந்து நீங்கள் ஈஸியாக உடனே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நான் சொல்கிற விஷயங்களையெல்லாம் நீங்கள் உற்று கவனிச்சிங்கன்னா ராட்சஸ குணம் படைத்தவங்கள ஈஸியாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் அவங்க எப்படிப்பட்டவங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க. வாழ்க்கையில் வெற்றி உண்டாகிறதுக்கு அவங்க பெரிய ஒரு உதவியாக இருப்பாங்க. அவங்கள சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.